பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ இன்னைக்கு வந்து டே செவன் எக்ஸசைஸ். இந்த டே செவன் எக்ஸசைஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எக்ஸசைஸையும் ப்ராப்பராக பண்ணிட்டு வந்தால் தான் எழுந்திருக்க முடியும். இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் முறைப்படி எழுந்திருப்பது எப்படி. ஸோ ஒருத்தவங்க நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சுன்னா அடுத்து எழுந்திருக்கிறது தான். எழுந்திருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா முன்னாடி இப்படி நல்லா உட்காந்துக்கணும், நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த கால் தரையில நல்லா பதியணும். பதியும் போது ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கேப்பு இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு கால் நல்லா மடிஞ்சிருக்கணும். இந்த கால் மடிஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரிக்கு மேலே நூறு டிகிரிக்குள்ளார இருக்க மாதிரி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தி இப்படி எழுந்திரிச்சா எழுந்திரிச்சிடலாம். இப்படி எழுந்திரிக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி எழுந்திரிப்பாங்க. அதுதான் தப்பு. எழுந்திரிக்கும் போது நம்மளோட ரெண்டு கண்ணும் ரெண்டு கால் கட்டை விரல் பார்த்துட்டு குனிஞ்சிட்டு நல்லா லோடை ஈக்குவலாக போட்டு இப்படி எழுந்திரிச்சோம்னா கண்டிப்பாக எழுந்திரிச்சிட முடியும். அப்படி எழுந்திரிக்கும் போது என்னன்னா பாடியை ரெண்டா கட் பண்ணோம்னா அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி கரெக்டாக விழுகும். அப்படி எழுந்திரிக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன எக்ஸசைஸுங்கிறத அடுத்த இதில் பார்ப்போம். இந்த மாதிரி முயற்சி பண்ணீங்க அப்படின்னா எழுந்திரிக்க வந்துடும். இதில் ஏதாவது இது இருந்துச்சுன்னா பயிற்சிகள் சொல்லித்தரேன். Thank you.